நான் அவ்வளோ இன்வால்வ்டான ஆக்டர்லாம் கிடையாது. நான் ரொம்ப சோம்பேறி ஆக்டர். அவ்வளோ எல்லாம் சீரியஸாக எடுத்துக்கிறது இல்லை என்னோட ரோல்ஸ் எல்லாமே வந்து.
ம்.
பட் அங்கே என்ன தேவையோ அதை நேர்மையாக பண்ணி வர்றதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன்.
இல்லை, எக்ஸாம்பிளுக்கு ஆடுகளம் விசாரணை வச்சே சொல்லுங்களேன். இப்போ இந்த ஆடுகளம் ஃபிசிக்கல் பெயின் ஒன்று கோத்ரூ பண்ணி ஆ
அது ஃபிசிக்கல் பெயின்னு கிடையாது, ஒரு மாதிரி ட்ராமான்னு சொல்லணும்னு நினைக்கிறேன் அதை.
ஆ
ஏன்னா அங்கே எனக்கு அர்ஜென்ட்டாக போகிறது தேவை இருந்தது. ஏன்னா அன்றைக்கி நைட்டு முடிச்சுட்டு அடுத்த நாள் அங்கே ஷூட் இருந்தது எனக்கு, இன்னொரு கடிகாரம் இருந்திருக்கு இன்னொரு படம் பண்ணுறது அப்போ. ஸோ அதனால் வந்து இது அவுத்தா திரும்ப அவுத்து அவுத்து கட்டினாங்கன்னா லேட் ஆகிடும் எனக்கு, கொஞ்சம் சீக்கிரமாக போய் கொஞ்சமாவது ஒரு 1 ஹவராவது தூங்கலாங்கன்னு சொல்லி நான் அப்படியே கட்டிட்டு விடுங்க விட்டுருங்க விட்டுருங்கன்னு சொல்லி சொல்லிட்டேன்.
விசாரணையில்.
அது ஓகே தான் இருந்தது. ரோப்பில் தான் தூக்கிட்டு இருந்தாங்க, இது கட்டிகிட்டு இருக்கும். பட் அந்த ட்ராமா ஒரு மாதிரி அது அது எல்லாருக்குமே அது ஆச்சு. அங்கே வெற்றிக்கே அது நடந்துச்சு. ஒரு நாள் வெற்றியை வந்து வேணாம் முடியல, ஒரு நாள் ஷூட் பண்ண வேணாம், ரொம்ப ஒரு மாதிரி இது தினம் தினம் வந்து இந்த அடி தடி போலீஸு ஸ்டேஷனு ஜெயிலு இப்படி தான் பண்ணிட்டு இருக்கோம், முடியல போகலான்னு சொல்லி எல்லாருக்குமே ஆச்சு.
ஸோ அது மென்டல் ட்ராமா எல்லாருக்குமே இருந்திருக்கு.